Veera Maran சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம வீராவோட வீட்டில் வந்து எல்லாருமே விருந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ சாப்பாடை பற்றி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டது எல்லோரும் சூப்பராக இருக்குது தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போது பிருந்தா கிட்ட வந்து இந்த சாப்பாடை யாரும் சமைச்சா அப்படின்னதும் நம்ம அண்ணாச்சி தான் அப்படின்னதும் பரவாயில்லை நம்மளோட சிஷ்யன் சூப்பராக சமைச்சிருக்கான் அப்படின்னுட்டு மாற கிளம்புறாங்க. அப்போ நம்ம வள்ளியம்மா வந்து இங்கே பாரு மாறா, வீராவுக்கு பூ வச்சு விடட்டுமா, போய் வச்சு விடு அப்படின்னதும் இங்கே பாரு அவளுக்கு என்ன கை இல்லையா, அதான் அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டால, பின்ன எதுக்கு எதை என்ன கூப்பிட்டுட்ருக்கா, டேய் என்னடா பேசிகிட்ருக்கேன், இங்கே பாரு அவள் கூப்பிட்டா போ, காரணம் இல்லாமல் கூப்பிடுவாளா என்ன, இங்கே பாருடா பூ வைக்க கூப்பிட்ருக்கா, இப்போ மட்டும் நீ போகலை கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும்டா போடா அப்படின்னது. சரி போய் தொலைகிறேன், என்ன வளாய்க்கு கூப்பிடுறாலோ தெரியா அப்படின்னுட்டு மாறன் வந்து நேராக Veera ரூமுக்கு வராங்க. வா Veera, வா மாறா, இந்த பூவை என்னோட தலையில் வச்சு விடு அப்படின்னதும் உடனே மாறன் வந்து யோசிக்கிறாங்க. கட்டின புருஷனை தானே பூ வச்சு விட சொல்லுவாங்க, இவன் என்ன திடீர்னு நம்மளை பூ வைக்க சொல்கிறாளே அப்படின்னு யோசிக்கும் போது என்ன இல்லை அது என்ன திடீர்னு என்ன கூப்பிட்டுருக்க, இங்கே பாரு இப்போ பூ வைக்க போறியா இல்லையா, இல்லை முடியாதா, இல்லைன்னா கொடு அப்படின்னதும் வேணாமா, இதை வச்சே மிகப்பெரிய பிரச்சனையை பின்னாடி உருவாக்குவ, அதனால நான் பூ வச்சுட்டே போகிறேன் அப்படின்னுட்டு வீராவுக்கு மாற கியூட்டாக பூவெல்லாம் வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பூ வச்சது ரொம்ப நல்லா இருக்குது, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்னதும் என்னது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னுட்டு மாற அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வள்ளிமா வராங்க. என்ன Veera பூவெல்லாம் வச்சு விட சொல்கிற போல இருக்கே, இங்கே பாருங்க வள்ளிமா, என்னோட கல்யாணத்தில் நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் நான் இப்போ பிருந்தா கல்யாணத்தில் நிறைவேற்றிக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் தான் உதவியாக இருக்கணும் அப்படின்னதும் உடனே வள்ளிமாவும் கண்டிப்பாக Veera நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்குறது தான் என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்ததும் வள்ளியும் நம்ம வீராவும் கொல்ல இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஜி வராங்க. அப்பாடா எல்லா வேலையும் முடிஞ்சு இனி கல்யாண வேலைகளை ஆரம்பிச்சுட வேண்டியதுதான். இங்கே பாருங்க வள்ளிமா, நான் என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்கள், பார்த்து பார்த்து எல்லா வேலையும் முடிச்சிடுறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வள்ளி வந்து ஏ விஜி உன்னால் எப்படி சாதாரணமாக இருக்க முடியுது அப்படின்னதும் வள்ளிமா வேணாம் வள்ளிமா விடுங்க அப்படின்னு நம்ம Veera சொல்லிட்டு இருக்காங்க. இடம் மறைஞ்சு நின்று கண்மணி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுத்த, நான் என்ன பண்ணேன், ஏன் இங்கே பாருமா, ஏமா நீ இப்படி ஒரு தப்பாக பண்ண, என்னது நான் தப்பு பண்ணிட்டேனா, ஐயோ என்ன தப்பு பண்ண சொல்லுங்க சித்தி, நான் என்ன தப்பு பண்ணாலும் திருத்திக்கிறேன், நான் என்ன அப்படி பேசிட்டேன், இங்கே பாருமா உன்னோட வெள்ளந்தியான மனசு எனக்கு புரியுது, நீ எல்லா விஷயத்துலேயும் ஓப்பனாக இருக்க, ஆனால் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோமா, எல்லா விஷயத்துலேயும் நாம் இப்படி ஓப்பனாக பேசக்கூடாது. நீ இப்போது வீராட அம்மா கிட்ட வந்து கார்த்திக்கு நடந்த பிரச்சனையை சொன்ன, இதனால அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்தியா நீ அப்படின்னதும், ஐயோ அது தப்பு இல்லை சித்தி, ஆமாம் சித்தி, இதனால தான் ஊருக்குள்ளே யாருமே என்னோட அண்டி நடக்கிறதே இல்லை, தப்பு பண்ணிட்டேன் சித்தி, என்ன மன்னிச்சிடுங்க சித்தி, எல்லாமே என்னோட ஓட்ட வாய் தான், ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், வீராக்கா உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கொடுங்க, நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்குறேன், ஐயோ சித்தி என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு அழுததும், ஐயோ ஐயோ இங்கே பாருமா, இப்போ எடுத்து சொன்னால் பின்னாடி இந்த தப்பு நடக்காதுன்னு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், இதுக்கு போய் அழுதுட்டுருக்கா, அழாதம்மா ப்ளீஸ் அழாதா அப்படின்னு வள்ளியும் வீராவும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன் வராங்க. வள்ளி என்ன ஆச்சு? இல்லைன்னு கார்த்திக் விஷயத்த வீராடா அம்மா கிட்ட சொன்னால அதனால தான் எடுத்து சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கு போய் அழுதுட்டுருக்கா அப்படின்னது. ஏமா வள்ளி சரியா தானே சொல்லியிருக்கா, ஏமா அதுக்கு போய் அழுற? இல்லை மாமா எல்லாம் என்னோட ஓட்ட வாய் தான், நீங்கள் பிளாஸ்டிக் வாங்கி கொடுங்க மாமா, நான் என் வாய்க்கு ஒட்டிக்கிறேன், இதனால தான் நான் யார் கூடயும் அடி நடக்கிறதே இல்லை அப்படின்னதும். சரி விடுமா, அதான் நீ இனிமேல் ஒழுங்காக நடப்பில்லை, பிரச்சனை இல்லை, எனக்கு சுட சுட ஒரு காஃபி போட்டுட்டு வா அப்படின்னதும், அதான மாமா இஞ்சியும் ஏலக்காயும் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே விஜி போய் நேராக காஃபி போட போகிறாங்க. மறைஞ்சு நின்று வில்லத்தனமாக சிரிக்கிறாங்க. வாடா என்ன உலகமாக நடிப்பு நடிக்கா அப்படின்னு கண்மணி இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ராமச்சந்திரன், இங்கே பாரு வள்ளி, எதுக்கு இப்போ நீ தேவையில்லாமல் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? அண்ணன் இங்கே பாருண்ணா, அவளோட நல்லதுக்கு தானே எடுத்து சொன்னேன், இப்போ சொன்னாதான் பின்னாடி இந்த தப்பு நடக்காதுன்னு சொன்னேன், இங்கே பாருமா அவள் குழந்த மாதிரி, ஸோ போக போக புரிஞ்சுப்பா, விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னதும், பாத்தியா Veera நான் நல்லதுக்கு சொன்னால் அவரை ஏன் மேலே பழி போட்டுட்டு போகிறாரு அப்படின்னு வள்ளி Veera கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடுங்க வள்ளிமா பார்த்துக்கலாம்ங்கிற மாதிரி Veera பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கண்மணியை பார்த்தோன்னா அந்த டிரைவருக்கு ஃபோன் போட்டு நான் அந்த கார்த்திக்கு ஒரு சின்ன அடியாச்சும் படணும்னு சொன்னேன், அப்போ தானே கல்யாணம் நிறுத்தப்படும், எதுக்காக இப்படி சாதாரண அடியோட விட்டீங்க அப்படின்னதும், அடுத்த வாட்டி பார்த்துக்கலாமேடா அப்படின்னுட்டு இவர் வந்து ஃபோனை வச்சதும் Veera அந்த இடத்துக்கு வராங்க. அப்படின்னா இதை திட்டம் போட்டு பண்ணது நீ தானா கண்மணி, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னதும், இங்கே பாரு எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறது சுத்தமாக பிடிக்கல, நான் தாண்டி பண்ணேன், இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக நடத்த விட மாட்டேன் அப்படின்னதும், இங்கே பாரு கண்மணி நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ வேணும்னா அந்த மாறன் கூட மன்னிச்சு சேர்ந்து வாழலாம், என் அண்ணன் கதையை முடிச்சவை, இங்கே பாரு மறுபடியும் சொல்கிறேன் அண்ணன் கதை முடிக்கல, ஜஸ்ட் இது ஒரு எதிர்ச்சியாக நடந்த விஷயம் அப்படின்னு Veera சொன்னதும் உடனே கண்மணி, எப்படி நீ இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிற, இங்கே பாரு நீ இப்போ என்னோட தங்கச்சி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பிருந்தா என்னோட தங்கச்சி, நான் இருக்கும் வரைக்கும் பிருந்தா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரமாட்டா, வரவும் விட மாட்டேன் அப்படின்னதும் அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சண்டை போடுறாங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வராங்க. உடனே ரெண்டு பேரும் அமைதியாயிடுறாங்க. மாறன் போனதுக்கப்புறமா இவனெல்லாம் ஒரு புருஷனாடி குடிச்சிட்டு நடு ரோட்டில் கிடக்கிறவன், இங்கே பாரு இவனெல்லாம் எப்படி நீ கல்யாணம் பண்ண, தண்டை சோறு அப்படின்னதும், இங்கே பாரு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் விட என்னோட மாற ரொம்ப நல்லவன், உனக்கு மாறனை பற்றி என்ன தெரியும் கண்மணி, இங்கே பாரு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, பிருந்தா என்னோட தங்கச்சி, அவளோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு வைக்க வேண்டியது என்னோட கடமை, கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகுவேன். ஓஹோ அப்படியா, என்ன மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சவால் விட்டுட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா மாறன் உள்ளே வராங்க. அப்படின்னு பார்த்து Veera வந்து நம்ம மாறன் கிட்ட வந்து, இங்கே பாரு மாறா, இந்த கல்யாணத்தில் நிறைய பிரச்சனைகள் தடங்கள் வரும், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்க நீ தான் நல்லபடியாக முடிச்சு வைக்கணும் அப்படின்னதும், இங்கே பாரு இந்த கல்யாணத்தை யாரும் நிறுத்த போகிறா, அதெல்லாம் நல்லா நடக்கும். ஐயோ நான் சொல்கிறது எனக்கு ஏன் புரியுதில்லை, நான் சொல்கிறது நடக்கும் மாறா, ஏன் இப்படிலாம் பேசுகிறேன் அப்படின்னு நம்ம மாறன் கேட்டதும் உடனே கண்மணி பேசின எல்லா விஷயத்தையும் மாறன் கிட்ட Veera சொல்கிறாங்க. இங்கே பாரு, கண்மணி அன்னைக்கும் வந்து ப்ராப்ளம் வரக்கூடாது, அதே மாதிரி நம்ம பிருந்தா கல்யாணமும் நடக்கணும், கவலைப்படாத, எனக்கு ரெண்டு பேரோட வாழ்க்கையும் முக்கியம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாறன் Veera கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி இருக்காங்க இல்லையா, தனியாக வந்து நம்ம பிருந்தாவுக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாரு இன்னைக்கு பௌர்ணமி பீச்சுக்கு போனால் சன்செட் முழு நிலவை பார்க்கலாம் வா போகலாம் அப்படின்னதும், ஐயோ நான் காலேஜில் நிற்க, இங்கே பாருங்க அதான் பேசி முடிச்சாச்சுல, என்னால் வர முடியாதுங்க அப்படின்னதும், அடியே காதலிச்சு இன்னும் நம்ம வெளியிடங்கள் போனதே இல்லை, ப்ளீஸ் பிருந்தா ப்ளீஸ் உங்கள் அம்மா கிட்டே கேட்டுட்டு வா, ஏதாச்சும் போய் சொல்லிட்டு வா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இடம் மறைஞ்சு நின்று மாறன் கேட்டுட்டு கார்த்திக்கு ஃபோன் அடித்ததும் கார்த்திக் ஃபோனை கட் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து மாறன் ஃபோன் அடிச்சோன்னே இவன் ஒருத்தன் தொந்தரவு பண்ணிட்டுருக்கான் அப்படின்னு மறுபடியும் கட் பண்ணிட்டு ப்ளீஸ் பிருந்தா வா அப்படின்னு கெஞ்சிட்ருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாறன் வந்துடுறாங்க. டேய் என்னடா இப்படித்தான் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட மரியாதையாக நடந்துப்பியா அப்படின்னதும், என்னது பொண்ணு வீட்டுக்காரங்களா, யார் அது, ஹலோ இப்போது நான் வந்து பிருந்தாவோட சைட்டுடா, அப்படி பார்த்தா நான் பொண்ணு வீட்டுக்காரன் தானே, ஓஹோ நீ பொண்ணு வீட்டுக்காரனா, என்னடா இப்படி மாறிட்ட, என்னாச்சு அப்படின்னுட்டு Veera வராங்க. இங்கே பாரு நான் இப்போது பொண்ணு வீட்டுக்காரன், பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு மரியாதை கொடுக்காம பேசிகிட்ருக்கான் அப்படின்னதும், ஹலோ நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரி அப்படின்னு Veera சொல்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிறா அப்படின்னு Veera கேட்டதும், ஆமாம் இங்கே பாரு இப்போது கார்த்திக் என்னோட அண்ணன்னு சொல்லியிருக்காரு, அப்படி பார்த்தா நான் அவரோட தங்கச்சி, அப்போ நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தானே அப்படின்னுட்டு Veera வும் மாறன்னு சிரிச்சிட்ருக்காங்க. நம்ம மூணு அக்கா தங்கச்சிங்களும் ஒரே குடும்பத்தில் மருமகளாக வாக்கப்பட போகிறாங்கடா, நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பிரச்சனை வந்தாலே அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னதும், ஆமாடா எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, நம்மளை யாராலையும் பிரிக்க முடியும் அப்படின்னு கார்த்தி Veera மாறம் மூணு பேரும் ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்ருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் முடிச்சு.